வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் தை மாதம் 25ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 7/2/2025. இன்றைய ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலன்களை வழங்கியிருக்கிறோம். அதற்கு நீங்கள் நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்தணும். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லணும். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? வாங்க ஃபஸ்ட்டு இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:30 10:30 வரையும், பிறகு இன்று மாலை 4:30 5:30 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12 மணி முதல் 1 மணி வரையும், பிறகு இன்று மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகுகாலம். குளிகை நேரம் இன்று காலை 7:30 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை யமகண்டம். இன்றைய சூலம் திசை மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:35 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று அதிகாலை 1:17 வரை நவமி திதி. அதன் பிறகு இன்று இரவு 11:26 வரை தசமி திதி. அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 8:41 வரை ரோகிணி நட்சத்திரம். அதன் பிறகு மிருகசீரிட நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை 1:17 வரை கௌளவ கரணம். அதன் பிறகு பிற்பகல் 12:22 வரை தைத்துள கரணம். அதன் பிறகு இன்று இரவு 11:26 வரை கரசை கரணம். அதன் பிறகு வணிசை கரணம். இன்றைய யோகம் இன்று இரவு 8:41 வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டிரமம் இன்று இரவு 8:41 வரை சுவாதி நட்சத்திரமும், அதன் பிறகு விசாக நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டிரமம். இந்த சந்திராஷ்டிரமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட அச்சப்பட தேவையில்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டிரமம் எந்த சூழலும் உங்களை பாதிக்காதுங்க. அதற்காக மன வருத்தமோ மன உளைச்சலோ பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள். இந்த சந்திராஷ்டம தினத்தன்று நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செய்தீங்களோ அந்த வேலையை அனைத்தும் செய்யலாம். அதுலேயும் எந்த விதமான தடையோ குறையோ நேராது. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை தொடர்ந்து பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருங்க, கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மறுபடியும் சொல்கிறேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் இரண்டாம் இடத்துல சந்திர பகவான் வீட்டிற்கு இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதி முக்கியமான பணியை செய்ய இருக்கீங்க. அந்த முக்கியமான பணியை செஞ்சீங்கன்னா மனதுக்கு இதமளிக்கும் வகையிலையும் உங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய வழியிலையும் ஆக்கப்பூர்வமான பணியாக அந்த பணி இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்லது ஒரு பணி, அந்த பணியை செய்து முடிச்சிங்கன்னா பின்னால் உங்களுக்கு நல்ல பேரும் நல்ல புகழும் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாக்குறுதியை காப்பாற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் வாக்குறுதியை காப்பாற்றிடுவீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களே உங்களுடைய புதுமையான ஒரு செயலை நீங்கள் இன்னைக்கு கற்றுப்பீங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு உங்களுடைய முழு திறமையும் வெளிப்படக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் ஒன்றாம் இடத்திலே உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் அமைதி கொஞ்சம் உங்களுக்கு தேவைப்படும். இந்த நாள் கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா எல்லாமே சௌகரியமாக போகும். இல்லைன்னா ராசிநாதன் இருக்கும்போது ஒரு நிலையற்ற தன்மை உங்களுக்கு நிலவரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. போகலாமா போகணான்னு ஒரு குழப்பம், ஒரு மந்தம் இதெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரத்தில் உடல்நிலையில் சற்று அசதி இதெல்லாம் தோணும். அதனால தான் இன்றைய நாள் கொஞ்சம் அமைதியை காத்திங்கன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபட்டுலாம். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மற்றவங்களை அனுசரித்து செல்வது நல்லது தான். அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய ஆதாயம் கிடைக்குங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் உங்கள் மீது அடுத்தவர்கள் அன்பு செலுத்தக்கூடிய நாளாகவும் பாசம் செலுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு இருக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாடு செல்வதற்கான ஆயத்த பணிகள் செய்வதற்கான வாய்ப்பும் இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மிருகசீல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் மாறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைய நாள் எதிர்ப்புகள் அகலக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களை எதிர்த்தவங்க இன்னைக்கு உங்களை சாரி சொல்லிட்டு போயிடுவாங்க, நண்பராகிடுவாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு எதிரி உங்களை கண்டு அஞ்சக்கூடிய நாளாகவும் உங்களுக்கு மனோதீரியமும் செயல் வல்லமையும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். அந்த நாளுக்கு உங்களுக்கு ஒரு பெருமையான நிகழ்ச்சி இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மதிப்புகள் அதிகரிக்கக்கூடிய நாளுங்க இன்னைக்கு. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சிக்கல்கள் மாறும் இன்னைக்கு. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான பலன் இன்னைக்கு நடந்துருங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மன மகிழ்ச்சி ஏற்பட வேண்டிய அற்புதமான நாளுங்க. 10ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு உங்களுடைய எண்ணப்படியே சில விஷயங்களில் நன்மை ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடைபெறுவது இல்லாமல் இன்றைய நாளில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் ஒரு நீண்ட நாள் ஆசை இன்னைக்கு நிறைவேறுங்க. இன்றைய நாள் வந்து ஒரு அற்புதமான குடும்பத்துக்கு தேவையான பொருளை வாங்கி சேர்ப்பீங்க. அது ரொம்ப நாள் கனவாக இருக்கும் உங்களுக்கு. அந்த கனவு இன்னைக்கு மெய்ப்பட போகுதுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு கிழக்கு. அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நேராக மற்றவங்களை பார்த்து மனப்பக்குவம் அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதிய சிந்தனையால் ஒரு தெளிவு கிடைக்குங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தாமதங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் உங்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவம் நடக்கிறது இல்லாமல் இன்றைய நாள் ஒரு வெற்றிகரமான நாளாகவும் உங்களுடைய பெருமையை பறைசாற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. மற்றவர்கள் உங்களை பற்றி ஆகா ஓகோன்று பேசக்கூடிய நல்ல நாளுங்க. பொதுவாக இன்னைக்கு குழந்தைகள் என் அப்பா என் அம்மா என பேசக்கூடிய நாளாகவும் அந்த செயல் உங்களுக்கு இன்னைக்கு கண்முன்னே காண்பதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு. அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு நிறங்க. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவி கேட்ட இடத்துல உதவி கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க, விரயம் காத்திருக்கு. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேன்மை அடையிறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு போட்டியில் வெற்றி பெறக்கூடிய நல்ல நாளுங்க. இன்றைய நாளில் போட்டி உங்களுக்கு கடுமையான போட்டியாக தான் இருக்கும். ஆனால் அந்த போட்டியில் நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க, அதில் மாற்றம் இல்லை. 8ஆம் இடத்துல இன்றைக்கி சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தினால இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம் என்ற சூழல் இருந்தும் இன்றைய நாள் வளர்பிறையில் இருக்கக்கூடிய காரணத்தினால இன்றைக்கி ஒளி பொருந்திய சந்திராஷ்டமம் என்ற காரணத்தினால அப்படி ஒரு பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாத வண்ணம் உங்களுக்கு இன்றைக்கி நடக்குங்க. இன்றைய நாளில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறங்க. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சில நீதிமன்ற தீர்ப்புகள் உங்கள் பக்கம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி உங்கள் மீது இருந்த விமர்சனம் குறையக்கூடிய நாளாகவும் உங்கள் மீது இருந்த கோபம் தணியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய பாதை தெரிய வருங்க. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைய நாள் புகழ், ஆமாங்க, உங்கள் மீது புகழ் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. உங்களை பற்றி மற்றவர்கள் புகழ் வந்த வண்ணம் இன்னைக்கு இருப்பாங்க. 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வுகள் சம்பந்தப்பட்ட உரையாடல்கள் இன்றைய நாள் சுப நிகழ்ச்சிக்காக ஆரம்ப முன்னோட்ட நாளாக கூட இருக்கும். சிலர் வீட்டில் வரன் பார்க்குறதுக்கு, வரன் முடிகிறதுக்கான வாய்ப்பும் இன்னைக்கு ஏற்படுங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக இந்த நாள் இருக்கும். மனதுக்கு இனிய சம்பவங்கள் இன்னைக்கு நடக்கும். துலாம் இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் விருட்சக ராசி அன்பர்களுக்கு மனதுக்கு இனிய சம்பவங்கள் நடக்கிறது இல்லாமல் அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் இள நீல நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கட்டுப்பாடு கொஞ்சம் அவசியம் தேவைங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவுகள் தெரிய வருங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருந்தால் கூட மனதினுக்கு 6ஆம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருந்தால் தனலாபம் என்று கூட சொல்லலாம். இந்த நாளில் உங்களுக்கு சில அற்புதமான நீங்கள் ரொம்ப நாளாக விரும்பிய சில பொருள்கள் வாங்கி சந்தோஷப்படுறதுக்கான வாய்ப்பும் உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பயணங்கள் காத்திருக்குங்க. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தாருடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 5ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால வியாபாரத்தில் நல்ல லாபம். இன்றைய நாள் சுய தொழில் செய்பவருங்க இன்னைக்கு மாபெரும் லாபத்தை காணுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வரவேண்டிய பணம் உங்களுக்கு வந்து சேருவதற்கான வழியும் இன்னைக்கு உண்டுங்க. மகர ராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் செய்யக்கூடிய செலவு விரைய செலவாக அமைஞ்சிரும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து சென்றாக்கா ஆச்சரியப்படத்தக்க நன்மை ஏற்படுங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால உடல் நலம் தேரக்கூடிய சிறந்த நாளாக இருக்கும். இந்த நாளில் வந்துட்டு உங்களுடைய உடல் வலி, தலைவலி, கால் வலி என்று உடல் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான வலிகளிலிருந்தும் நீங்கள் நிவாரணம் பெற்று ஒரு ஆங்கில மருத்துவத்திலிருந்து மாறுபட்ட வைத்தியம் செய்வதற்கான வாய்ப்பும் உண்டுங்க. சிலருக்கு மருத்துவத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. ஆக மொத்தம் இந்த நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குங்க. கும்பராசி அன்பர்களுக்கு இந்த நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் தென்மேற்கு. அதிர்ஷ்டமான எண் 8. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தேவைகள் பூர்த்தியாகும். இன்னைக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றம் அவங்களுக்கு முன்னேற்றம் அடைவதற்கான வழிவகை தெரிய வருங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நற்செயல் நடக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. இன்றைய நாள் ஒரு செயல் செய்தாலும் திரு செயலாக செய்தார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு உங்கள் மீது அடுத்தவர்கள் அளவுகற்ற பாசத்தை வைத்துக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. ஆக அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான எண் 6. அதிர்ஷ்டமான நிறம் அடர் நீல நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் விலகக்கூடிய சிறந்த நாளுங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் இன்றைக்கி கிடைக்கும் உங்களுக்கு. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.